டூம் சொன்னாங்க. ஊத்தா, லாவாக்குள்ள என்ன முக்க போறாங்க. இது தப்பான வழியா? சேர்த்துட்டேன்.
Welcome to Great Kirikalan Magic Show. அலைகடலென திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Rg tamil. இன்னைக்கு நாம பீஸா பிசாண்டி விளையாட போறோம். அதாவது பாப்பா பீஸா. ரோப்ளாக்ஸ் சர்ச் பண்ணி பார்த்தா உங்களுக்கு வரும். ஓகே, வாங்க போகலாம். சட்டமே பயங்கரமா இருக்கு. ஓகே, நானா போட்டிருக்கேங்க. இங்கே தெரியாம அட பீஸா சாப்பிட வந்துட்டோம். இங்கே பிடிச்சி எங்களை மண்டை ஓடு. சரி, நம்ம இங்கே
ரொம்ப ஜாம் ஆகுது.
இந்த இருக்கு உங்க சீட்டு.
தெரியுது, நீ மூடு.
ஒரு லெவலிட்ட மாதிரி இருக்கு. அவன் அவனை காணோம், எங்கே போனாங்க? Welcome to என்னமோ போட்டிருக்கு கைஸ், என்னமோ போட்டிருக்கு. You are டூம். இது டூம் அரேட் போட்டிருக்கு. மனுஷ பீஸாக்கிங்கடா மாவு ரெடி பண்ணுறான். கீழே விழுந்தா நம்மளும் அந்த மாவோட மாவாக ஆயிடுவோம். சீக்கிரமாக ஜம்ப் பண்ணி போகணும். செட்டிங்ஸ் உங்களை மாற்றணும். கிராஃபிக்ஸை மாற்றணும், லேக் ஆகிடும். என்னதுடா இது, கிரீத மாதிரி இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ட்ராப்புன்னு நினைக்கிறேன். தப்பிச்சா தப்பிச்சிடும். லைட்டாக மாட்டினாலும் சல்லி சல்லியாக வாங்கிடுவோம். நீங்கள் ரோப்ளாக்ஸில் பாப்பா பிசான்னு போட்டாவே வந்துடும். மூணு ட்ராப் ஒரே நேரத்தில் எப்படி ஆன் ஆயிடுச்சு? தள்ளி விடாதீங்கடா. இந்த கேமு ரொம்ப பயங்கரமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த கேம் வந்து நான் லேட்டாக போட்டிருக்கேன், அதுக்காக என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். இதே மாதிரி நம்ம ஆளுக்கு நான் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எனக்கு மோட்டிவேஷனை தரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய I C you அப்படின்னு போட்டிருக்கு. என்னமோ சத்தம் கேட்குது கைஸ். சத்தம் கேட்குது, எவனையும் காணோம். பின்னாடி வரானா, தொத்துனாரான். ஐயோ!
உன்னை நான் இப்ப சாப்பிட போறேன்டா, என்னடா பண்ண போற?
நேற்று என்னை பிடிச்சி சாப்பிட போறியா? இவன் தான் அந்த பீஸா பீஸாண்டியோ. ஓடுறா ஓடுறா. லைட்டை வேற இங்கே ஆஃப் பண்ணி விட்ருவாங்க.
இங்கே பீஸா தலையனுக்கு இதை பார்த்துட்டே போகிறோம். இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஹோல் இருக்குது. எஸ், நம்ம வந்து தப்பிச்சிட்டோம். நம்ம இங்கேருந்து இந்த சீக்ரெட் வழியாக போகலாமா? இதுதான் இங்கே வந்து பெஸ்ட்டு போகிறதுக்கு. நம்மளை பார்த்து நிறைய பேர் இங்கே காப்பி பண்ணுறாங்க. இன்னும் போனால் அதுக்குள்ளே பைப் விழுந்துரும். யாரோட ஸ்கின்லாம் மஜாவாக வச்சுங்குது. என்னடா இது? மேலே போ, மேலே போ. மேலே போனால் போனால் டூம் is coming. ஏ, யாரா நீ?
உனக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். சாக போ.
நீ தானா? இது "Do not touch the கிராப்பர்னு போட்டிருக்கு. இதை டச் பண்ணக்கூடாடா. ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போயிடலாம்ல அப்படின்னா. இதில் டச் பண்ணால் நாடா ஆகும் தெரியலையே. நம்ம டச் பண்ணாமல் வந்துட்டோம். சரி, ஓகே. இதுக்குள்ளே நான் இருக்கு. ஐயோ, ஸ்பைக்ஸ் மாதிரி இருக்கு. அப்படின்னா நீ பிளாக் கலர் மேலே காலை வைக்கலாம்னு நினைக்கிறேன். எஸ், இந்த பிளாக் கலர் மேலே காலை வைக்காமே போகணும். நான் ஸ்பைக்ஸை பார்த்தா செத்துருவோமா? ஐயோ ஐயோ, ஸ்பைக்ஸை பார்த்தா செத்துருவோம். சரி, ஜம்பே. இங்கேருந்து ஒரு ஜம்பே வர மாதிரி இருக்கு. Row row row. S, நம்ம தப்பிச்சிட்டோம். நெக்ஸ்ட் இங்கே பைப், இந்த பைப் வாஸ் மாதிரி இருக்கு. எம்மா தூரம் போகுது? ஓகே, நம்ம ஜூம் இன் பண்ணிக்கலாம். நமக்கு பின்னாடி வந்தவங்களும் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் சிம்பிளாக போயின்னு இல்லை. ஏற்கனவே என்ன கேம் ஆடிருப்பான்னு நினைக்கிறேன். நம்ம கேம் ஆடினதே இல்லை. என்னதுடா பிஸா கேம் சொல்லிட்டு உள்ளே போனால் பிஸா தருவாங்கன்னு பார்த்தா ஃப்ரீயாக ரோப்ளாக்ஸ் இல்லாமல் இந்த கேமுக்குள்ளே வந்து கீழே விழுந்துருமோ? ஓகே, வந்துட்டோம். ஒரு வழியாக அந்த லெவல் கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இது பாயிலிங் ரூம்னு நினைக்கிறேன். இந்த கம்பி மாதிரி வேலியெல்லாம் போட்டிருக்காங்க. காசு சிக்கிக்க போகுது. இப்போ வந்து கெட் டு the vent.
அப்பயே நினச்சேன் அவனை ஏப்பி விட்டுருவாங்கன்னு. ஐயோ.
சொன்னல, இப்ப நீ திரும்பியும் சாக போற. எப்படி?
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
ஐயோ, புடிச்சிட்டானே. டி, உனக்கு ஏன்டா என்னையே பிடிக்கிறது வேலையா இருக்கு? ஓகே, இந்த வாட்டி நான் ஜெயிச்சு காட்டுறேன். வெண்ட் இருக்கு, போட்டுறான். குடிச்சிட்டேன். You want escape. ஆமாண்ணா, நான் எஸ்கேப் தான் ஆகணும். நீ என்ன பூதமாய் வந்து பிடிக்க போறியா என்ன? ஐயோ.
இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
தெரியாம கீழே வந்துட்டேன், கால் ஸ்லிப் ஆயிடுச்சுன்னு. ஐயோ, கையை வழுக்குது. இது மொபைல் கேம் பிளே, பிசியில், அதனால இவ்வளோ கஷ்டமாக இருக்கு.
ஆஹா, அத
இது ரொம்ப கஷ்டமாக இருக்கு. சரி, நான் இப்போ கண்ட்ரோல் பண்ணி ஆடல. கட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இதை சீக்கிரமாக முடிச்சிடலாம். என்னடா இது, ரேஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. போடுறா. இதை எஸ், நம்ம தப்பிச்சிட்டோம். ஆனால் இது ஒரு குளோபல் மாதிரி ஒன்று இருக்கு. சரி, ஃபைண்ட் the global. நம்மகிட்ட குளோபல் இருக்கு. இப்போ அனிமேஷன் பக்காவாக இருக்கு. இது ஏதாச்சும் ஒரு பூதத்துக்கு ராமிச்சர் அடிக்கிறா. டீ எங்கே போட்டுன்னு தெரியலையே. நமக்கு சூனியாக்கு போடும். நல்லடா போவோம். நம்ம நீங்கள் இந்த கீழே குதிக்க முடியுமா? முடியல. ரூட் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த, ஐயோ, இந்த பக்கம் ரூட் இருக்கு. நாளா இப்படி பண்ணுறீங்க? ஐயோ, தொட்டாலே வந்துடுவோம்.
புதுவிதமான இது இருக்கே. தப்பிட ஓடுறான். அங்க பாருங்க, ஓட்டை போட்டுச்சு. ஐயோ.
சரி சரியா வாங்கிட்டோமே. ஓடு, ஓடு. ஓடு, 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 ஓடு. Yes, yes. ரெண்டு போயிட்டு வந்தோம். இப்போ கிச்சனா? என்னடி இதான உங்களுக்கு கிச்சனு? ஐயோ, கஷ்டமான இருக்கு. ஐயோ, என்னது? ஹெல்ப் மீயா? டேய், எனக்கே நீ ஹெல்ப் பண்ண வேணும். இதெல்லாம் எலிவேட்டர்.
2 டேஸ்க்கு ஒன்ஸ் உங்களுக்கு வீடியோ ஒன்னே இருக்கும். எஸ், நம்ம ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம். இது do this way, hope how doom this way. டூம் சொல்லுங்க. ஊத்தா லாவாக்குள்ள என்ன முக்க போறாங்க. இது தப்பான வழியா? இங்க ஒரு வெயிட் போடு. ஓ, நெக்ஸ்ட் பசில் சேர்த்துட்டு ஜம்ப் பண்ணதுக்கு பதிலாக ஓடி போயிடும். ஓகே, அதுலேயே இருக்கும் பார்த்தா நான் ஃபுல்லாக ரெட் கலரில் மாறிட்டு. இங்கனாடா லாபா அருவி போல் கொட்டின்னு இருக்குது. இந்த லாபாலாம் எவன்டா போடுறது? நத்திங்க தண்ணியை தான் நீச்சல் அடிச்சுன்னு போயிடுவான். அப்படியே இந்த இடமே சிவப்பாக இருக்கு. ரோப்ளாக்ஸில் என்ன மாதிரி நிறைய தமிழ் பிளேயர் இருக்கீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. ஐயோ, லேக் ஆகுது, நகரவே முடியல. அப்படியே ஒரு செகண்ட் அப்படியே வெளிச்சமாக இருக்கு. ஐயோ, லேக் ஆயிடுச்சு. நல்லா லேக் ஆகுது. ஓகே, லேக் ஆகினே இருக்கு கைஸ். லேக் ஆகுது. இப்போ ஓகே.
கிராஃபிக்ஸை கொஞ்சம் மாட்டிக்கலாம். ஜஸ்ட்டில் விழுந்துருப்பேன் கைஸ். ஜம்ப் பண்ணுறான். ஜம்ப் பண்ண சொன்னா நீ எட்ஜாச்சும் பிடிச்சிருக்கலாம்ல. இதுவும் கஷ்டமா இருக்கே. சிம்பிளாகலாம் நமக்கு கஷ்டமா இருக்கு. இதை தாண்டா எக்ஸிட் வந்துருமா என்ன? ஜம்ப் பண்ணி போ. இதுலலாம் அவுட் ஆகுனா எஸ், டபுள் ஜம்ப் பண்ணி தப்பிச்சிட்டேன். ஆல்ரெடி அங்கே லேடர் இருக்குது, பிடிச்சி ஏறிடலாம். பின்னாடி பக்கம் வந்து ஜம்ப் போட்டால் மேலே ஜம்ப் போட்டு மேலே ஏறிட்டேன். ஓகே, இங்கே ஒரு ஒட்டடி பாறை போடு. ஒட்டடி பாறைக்குள்ள ஜம்ப் பண்ணு. நெக்ஸ்ட்டு லேடர் போடு. This way என்னது? அங்கே ஒரு வே இருக்கு. இந்த கம்பி மேலே ஏறி கேம் கிரியேட்டரா இந்த மாதிரி யாரா கொடுப்ப? This வேன்னு போட்டிருக்கான். ஒரு நிமிஷத்தில் குழம்பிட்டேன். என்ன லாவா கலர் மாறினே இருக்கு. எக்ஸிட் எக்ஸிட்டை போட்டானே வந்தானே. சரி, ரீட்ரை பண்ணுவோம். This வேன்னு போட்டிருக்கான். கேமரா அப்படியே திரும்பி போட்டாதான் தெரியுது. ஒரு செகண்டுக்கு நேர்னா லைட் மாயா ஆகுது. சீக்கிரமாக இந்த லெவலை முடியணும். என்னடா இது? ஜம்ப் பண்ணலான்னு வந்து அந்த கம்பி மேலே ஏறி நிற்கலான்னு பார்த்தா லாவா கீழே உயிர் சாவறான். இந்த லாவா கலர் அப்படியே சேஞ்ச் ஆகினே இருக்குது. இதை நோட்டீஸ் பண்ணிங்கன்னா ஆச்சு, லாவா கலர் சேஞ்ச் ஆகினே இருக்குது.
ஐயோ, எட்ஜில் நின்று அப்பா கம்மியாக ஏறி ஒரு ஜம்ப் போட்டு டிஸ்வேன்னு போட்டிருக்காங்களே. அது மட்டும் இல்லைன்னா எப்படிடா போகுது லாவா நீச்சல் வச்சு நான் போகணும்னு சொல்லிட்டு லாவா உயிண்டு உயிண்டு சுற்றுவேன். கேமரா திருப்பி போட்டால் தான் தெரியுது அங்கே ஒரு வே இருக்குன்னு. இது வரைக்கும் நான் பிஸா பிஸா வந்து நம்மளை மூணு வாட்டி துரத்திருக்கான். இப்போ நாலாவது வாட்டி துரத்துவானா தெரியலையே. எக்ஸிட் வந்தாச்சு. இனிமேட்டு அந்த அவன் தொல்லை நமக்கு இருக்காது.
நம்ம கண்ட காட்சி உண்மைதான்.
அண்ட் ஹோம், ஹோமுக்கு போகலாம் வாங்க. காடு இருக்கு. தொட்டுறியாடா? ஐயோ, சத்தம் கேட்குது. எங்க போனா வருவேன்? டேய், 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 டேய். யாரா? நம்ம சீக்கிரமா தப்பிக்கணும். இங்கே அவன் தோத்துறான். மொத்தமாக நாலு வாட்டி தோத்துறான் அவன் நம்மளை. ஐயோ ஐயோ, நாடா இவன் புடிச்சிட்டான்.
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற, அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் பாருடா. வர்ற நிறுத்துற அவனை. பைத்தியக்காரப்ப, எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்? டேய் டேய், என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல, என் மக்கட்ட.
கரெக்டாக நேராக அவனை வர வழியே. அவன் எங்கே ஸ்பான் ஆகலான்னு தெரியலையே. நம்ம உள்ளே போகிறோம், பிளாக் லைட் போட்டுடலாங்க. வெளிச்சமாக இருந்தால் என்னாச்சும் கண்டுபிடிச்சி போயிருக்கலாம். அவனுக்கு மட்டும் நம்ம கண்ணுக்கு எங்கே இருக்கும்னு தெரியும். அவன் கண்ணே பாருங்க, ரெட் கலரில் இருக்குது. ஒரு ஹாண்டியோட கண்ணை எடுத்து போட்டுக்கு நானும். இங்கே என்னமோ இருக்கு. எஸ், ஜெயிச்சிட்டோம். இந்த வீடியோக்கு லைக் பண்ண லைக் பண்ணுறங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. இதே மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோஸ் காத்து கொண்டிருக்கிறது. என்ன இது? வாங்க, நிஞ்சா மாதிரி சுத்தலாம். இது என்னது? எல்லோ கலர் ஃபீடா? எவ்வளோ தப்பா இருக்கு. அது மட்டும் இல்லை, ஃப்ரீ ஃபயர் வீடியோஸ் வருது. இது இனிமேட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். உங்கள் அந்த விடைபெறுகிறது.